வணக்கம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். என்னென்னா, நான் அவதாரம் எடுத்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு. அவதாரம், அவதரதி அப்படின்னா கீழே இறங்கி வர்றதுக்கு பேர் தான் அவதாரம்னு பேர். ஸோ நம்ம பிறக்கிறதெல்லாம் அவதாரம்னு சொல்லிக்கக்கூடாது. நம்மளாம் அவதாரம் கிடையாது. நம்ம ஒரு கர்ம வினையினால இந்த பூமிக்கு வரோம். நம்மளுடைய பிறப்பு எதனால் ஏற்படுது? ஏதோ ஒரு கர்ம வினை பண்ணியிருக்கிறோம், அதனால வரோம். பகவானுக்கு அந்த மாதிரி கிடையாது. அதனால சுவாமி சொல்கிறாரு, அஜோபிசன் அவ்யயாத்மா. அஜோபி, அஜோபின்னா அஜோ அப்படிங்கிறதுக்கு அஜக அப்படின்னா பிறப்பில்லை, அப்பி அப்படின்னா இருந்த போதிலும், அவ்யயாத்மா நான் அழிவற்றவன். உங்களை மாதிரி நான் அழியக்கூடியவன் நினைச்சிங்களா? இல்லை, இருந்த போதிலும். ஈஸ்வரோபி சர்வ பூதானாம். ஸோ பூதானாம் ஈஸ்வரோபி சன் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, இந்த ஜீவராசிகளுக்கெல்லாம் நான் தலைவராக இருந்த போதிலும், எல்லாருக்கும் நான் தலைவன் அப்படி இருந்த போதிலும், பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய, நான் என்ன பண்றேன்னா இந்த மாயையை எனக்கு அடிமையாக்கி, சம்பவாமி ஆத்ம மாயையா, சம்பவாமின்னா நான் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த மாயை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பேசுகிறோம் இல்லையா, மாயா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. இந்த மாயை அப்படிங்கிறது நம்மளை பாதிக்கும். நம்மளை என்ன சொல்கிறது, நம்ம நிறைய பேர் நினப்போம், நம்மளுடைய சிந்தனைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சில டைம் நமக்கே என்னடா நல்லா இருக்கும், திடீர்னு ஆன்மீகத்தில் இருக்கவே மாட்டேங்கிறோம், ரொம்ப கீழே போயிடுறோம், ஒரு நாளைக்கு நம்ம ரொம்ப நல்லா ஆன்மீகமாக இருக்கிறோம், எதனால் நமக்கு இப்படி ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிப்போம் இல்லையா. அதில் ஒரு மாயையின் காரணமாக நம்ம திடீர்னு பகவான் நினைக்கிறத விட்டுறோம் இல்லையா. நிறைய விஷயங்கள் எங்கேயோ நம்மளை கூட்டிகிட்டு போயிடுது இல்லையா. நம்ம யார் அப்படிங்கிறத உணர மறக்க வைக்கிறது இல்லையா, மறக்கிறோம், மறுக்கிறோம் இல்லையா. நம்ம அழியக்கூடியவங்கிறதே நம்ம நினைவில் வச்சுக்க மாட்டேங்கிறோம் இல்லையா. இதான் மாயா அப்படின்னு சொல்கிறது. இது இறைவன்கிட்ட கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ராமாவதாரத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் வரும்பொழுது பகவான் கஷ்டப்பட்டாரு, அவருக்கும் மாயையெல்லாம் தாக்குச்சு, அதனால தான் அவர் அழுதாரு, கிருஷ்ணா அழுதாரு இல்லையா, ராமர் அழுதாரு சீதை இல்லாமல். ஸோ அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாயையின் காரணமாக அவங்களும் சிக்கிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. It's a completely wrong thing. அவங்க மாயையின் மூலமாக அவர்கள் சிக்கூறுவது கிடையாது. நமக்கு தான் அந்த பிரச்சனைகள் எல்லாமே. அதனால கிருஷ்ணா ரொம்ப தெளிவாக சொல்கிறார், இந்த ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிங்கனாவே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். சுவாமிக்கு பிறப்பு கிடையாது, அஜக அவ்யயாத்மா, அவருக்கு பிறப்பே கிடையாது. இன்னொன்று அழிவே கிடையாது. அவ்யயாத்மாங்கிறது அழிவே கிடையாது. அதே மாதிரி இவர் இந்த ஜீவராசிகளுக்கு எல்லாமே அதிபதி.
இவர் தான் இருக்கிறதுலே ஹெட்டு, இருந்த போதிலும் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னா சுவாமியோடைய அந்த தன்மையை பாருங்கள். எங்கே போய் நம்ம நின்று பார்த்தாலும், இப்போ நீங்கள் ஒவ்வொரு கோயிலில் போய் பார்த்தா கூட சுவாமி யாருக்காக வராரு அப்படின்னா நமக்காக தான் வந்திருக்கிறார். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய முழு அர்ப்பணிப்பு பண்ணணும், பகவத்கீதை படிக்கணும், பாகவதம் படிக்கணும், உபனிஷத்துக்கு படிக்கணும், வேர்ட் டு வேர்டு மீனிங் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நானாக ஒரு கதையை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதை ஏற்றுக்க வேண்டாம். நான் ரொம்ப நல்லா பேசுவேன், ஸோ நான் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கேன்னு வச்சுக்கலாமே, அதெல்லாம் ஏற்றுக்கலாமா அப்படின்னா சிலது யோசிச்சு தான் ஆகணும். அவங்க சொல்கிறது என்ன கரெக்டாக இல்லையா, எங்கேருந்து பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும். எங்கேருந்து மேம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிற வேர்ட்ஸ்லாம் எங்கேருந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஸோ எந்த இடத்துலேருந்து பேசினாலும் அந்த இடத்துல ஒரு கோட்ஸ் மிக மிக அவசியம். யார் சொன்னாங்க? இந்த வேதம், புராணம், இதிகாசம் இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்துக்கு தான், இப்போதுக்கு கிடையாது, இப்போ அதெல்லாம் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? ஸோ அதெல்லாமே வந்து இப்போ தான் வந்து பயன்படுத்திக்கணும், இந்த சமயத்தில் தான் நம்ம எடுத்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். பகவத்கீதையில் வந்து 15வது அத்தியாயம் மிக மிக முக்கியமான அத்தியாயம், புருஷோத்தம யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அத்தியாயம் வந்து உங்களுக்கு எடுக்க இருக்கிறோம் இன்னும் வந்து 2 நாட்களில். வேர்ட் டு வேர்டு மீனிங் எல்லாத்துக்குமே ரொம்ப அற்புதமாக கொடுக்குறோம். நம்ம கௌரவ ஃபவுண்டேஷனில் ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் மாதிரி தான் இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா உங்களை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு உங்களை எனர்ஜி பண்ணி நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும், லேர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கு உண்டான லிங்க் வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம். நல்லா லேர்ன் பண்ணிக்கோங்க, நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கோங்க, நிறைய படிங்க, டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? பகவத்கீதை படிச்சிங்கன்னா தான் சம்சார மலநாசனத்தை நீக்க முடியும். அதான் வந்து கிருஷ்ணா சொல்கிறாரு, எப்படி ஜலஸ்நானம் தினே தினே, எப்படி நீ குளிச்சுட்டு உன்னை க்ளீன் பண்ணிக்கிற அந்த மாதிரி சம்சார மலநாசனம் போகணுன்னா அதுவும் ஒரு அழுக்கு தான் இல்லையா, உள்ள அழுக்கு. அது போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கீதாமிர்த ஸ்நானம் எடுத்துக்கணும். நீங்கள் எல்லோரும் கீதாமிர்த ஸ்நானம் எடுத்துக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பகவத்கீதை கேளுங்க. சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனி வந்து தெரியாதவங்க, புரியாதவங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உள்ளே வாங்க. கஷ்டத்துக்கு பகவானே தீர்வு கொடுப்பார். எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதங்கள். தொடர்ந்து மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.